விழா கமிட்டி நீ தாமதப்படுத்தினா யார் உள்ள வராங்களோ அவங்க வெட்டுருங்க. அண்ணே அண்ணே மாடு கயிறு வாங்கலாம், சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. மாடு கயிறு வாங்கலாம், கொஞ்சம் விரைவுபடுத்துங்க விரைவுபடுத்துங்கண்ணே. ஜோஷினி நாச்சியார் சார்பாக வரிச்சியூர் முனிச்சாமி வரது காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கூத்தாண்டன் சுப்பிரமணியன் சேகர் என்ற ராமசாமி நினைவாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மாவீரன் மருது நினைவாக வாகூடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு விஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா வென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி தெய்வ திரு வீரனனுடைய புதல்வர் we Gandhi Pazhakkadai Madurai அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தேளி புவனா கணேசன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக ஜி எம் உதயா ஜோஸ்னி நாச்சியார் சார்பாக வரிச்சியூர் முனிச்சாமி அவரது காளை. அந்த காளையை அடக்குவதற்காக படமாத்தூர் கௌரி வல்லவர் மகாராஜா துணையுடன் எம் எம் பி முத்தாலம்மன் குழு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க தேளி மண்ணுதா எங்க ஊரு. அந்த அழகு நாச்சியம்மன் அருளால் ஆடுது வாறு திருத்தேரி, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறன் கொண்ட வீரர்களா.
மேலும் இந்த மாட்டை பாராட்டி சிறப்பு பரிசு முன்னூத்தி ஒன்று வழங்குவோர் தேளி பாக்கியம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு அன்பு சகோதரர் ஜே கே ஆர் கண்ணகி குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திர அன்பு சகோதரர் பாரதி அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கும்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
நேரங்
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரர் ஆண்டிசாமி அவர்கள் இருநூத்தி ஒன்று வழங்குகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி தெய்வத்திரு வீரன் அவருடைய புதல்வன் வி காந்தி பழக்கடை சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் காலையை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சென்ற சுற்று வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் ஜி எம் வேலு பிரதர் சார்பாக திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் வெற்றி பரிசனை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ அழகுநாச்சியம்மன் அறங்காவலருடைய தலைவர் அவருடைய தாயார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டி சிறப்பு பரிசாக தேளி நா பொன்மணி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன் சுப்பிரமணிய சேகர் என்கின்ற ராமசாமி நினைவாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாவீரன் மருது நினைவாக வாகுடி பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு விஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அலைவுதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற முக்குலத்தோர் தேசிய கழகத்தினுடைய மாநில அவைத் தலைவர் பூவந்தி கே பொன்னுச்சாமி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் ஒன்றிய செயலாளர் பி என் பொன்மணி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சென்ற சுற்று வெற்றி பெற்ற மதுரை மாநகர் ஜி எம் வேலு பிரதர் சார்பாக திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்களுக்கு வெற்றி பரிசனை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக ஜி எம் உதயா ஜோஸ்னி நாச்சியார் சார்பாக வரிச்சியூர் முனிசாமி அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
படமாத்தூர் கௌரி வல்லவர் மகாராஜா துணையுடன் எம் எம் பி முத்தாலம்மன் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்த ராமநாதபுர சமஸ்தானத்தினுடைய மாட்சிமை தாங்கிய இளைய மன்னரும் சேதுபதியினுடைய சேதுபதி மண்ணினுடைய பாதுகாவலராக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஆதித்ய சேதுபதி மகாராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்து இருக்கிறார் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே நான்காவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன் சுப்பிரமணியன் சேகர் என்ற ராமசாமி நினைவாக
வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காளை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நயினார்பேட்டை ஆ வேல் முருகன் கூட்டுறவுத்துறை அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு ஓற்றும் நமதாட்ட,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன் சுப்பிரமணியன் சேகர் என்ற ராமசாமி நினைவாக
வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி கண்ணன் கண்ணன் ராஜா அவரது காளை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வருகை தந்த சேது சீமையுடைய பாதுகாவலரும் ராமநாதபுர சமஸ்தானத்துடைய மாட்சிமை தாங்கிய இளைய மன்னருமாகிய மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் ஆதித்ய சேதுபதி மகாராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பா காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் இடைவிட்டது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள சிவகங்கை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மணலூர் கே எம் பொற்கோ அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணலூர் கே எம் பொற்கோ சிவகங்கை மாவட்டத்துடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் மணலூர் கே எம் பொற்கோ அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துட்டி துட்டிக்கின்ற வீரர்களா,
கட்டுடல் மேனியாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா,
கருமை நிற நாயகனாக அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
வட்ட மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
அஞ்சூராடு தேளி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட்டமஞ்சி விரட்டார்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
அஞ்சூர் நாடு தேளி மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை ஜி எம் உதயா ஜோஸ்னி நாச்சியார் சார்பாக வரிச்சியூர் முனிச்சாமி அவரது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
படமாத்தூர் கௌரி வல்லவர் மகாராஜா துணையுடன் எம் எம் பி முத்தாலம்மன் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
தேளி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பான ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஆட்டம்னா இதுலையா ஆட்டம்,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
ஒரு காளையா?
ஒன்பது நண்பா போய் எந்திரிச்சுக்கிடுங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
கூடாது தம்பி, மஞ்சத்துண்டு. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க வீரர்களை.
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வாகுடி மாவீரன் மருது நினைவாக பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு விஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.